பள்ளி பேருந்துகள் பொதுவாக ஏன் மஞ்சள் நிறத்தில் காணப்படுகின்றன. ஏனெனில் இது குறிப்பாக குறைந்த வெளிச்சம் மற்றும் மோசமான வானிலை ஆகியவற்றில் கூட எளிதாக தெரியும் வண்ணம். மஞ்சள் என்பது இயற்கையாகவே கவனத்தை ஈர்க்கும் ஒரு வண்ணமாகும். இது மற்ற ஓட்டுநர்கள் பள்ளிப் பேருந்தை கவனிக்கவும் அதைச் சுற்றி எச்சரிக்கையாக இருக்கவும் உதவுகிறது. மேலும் மஞ்சள் நிறமானது குறிப்பாக தூரத்திலிருந்து பார்க்க எளிதான வண்ணங்களில் ஒன்றாக நம்பப்படுகிறது. இது பேருந்து நிறுத்தங்களில் அல்லது தெருக்களை கடக்கும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பை அதிகரிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் முதன்முதலாக பள்ளி பேருந்துகளுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தினர். பள்ளி பேருந்துகளுக்கான மஞ்சள் நிறத்தின் தரப்படுத்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது களில் தொடங்கியது. அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டில். தெரு மற்றும் நெடுஞ்சாலை பாதுகாப்பு குறித்த தேசிய மாநாட்டின் நிதியுதவியில். அனைத்து பள்ளி பேருந்துகளுக்கும் பார்வை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த. நேஷனல் ஸ்கூல் பஸ் குரோம் எனப்படும் மஞ்சள் நிறத்தின் ஒரு குறிப்பிட்ட நிழலை பயன்படுத்த பரிந்துரைத்தது. இந்த பரிந்துரையானது நாடு முழுவதும் பள்ளி பேருந்துகளின் நிலையான நிறமாக மஞ்சள் நிறத்தை உபயோகிக்க வழிவகுத்தது. அதன் பின்னர் பல நாடுகளும் இதேபோன்ற முறையை ஏற்றுக்கொண்டன. மஞ்சள் பொதுவாக எச்சரிக்கையுடன் தொடர்புடையது. பள்ளி வளாகங்களில் வேகத்தை குறைக்கவும் எச்சரிக்கையுடன் செயல்படவும் ஓட்டுநர்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் அனைத்து பள்ளிப் பேருந்துகளுக்கும் மஞ்சள் வண்ணம் பூசப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்து வழிகாட்டுதல்களை வெளியிட்டது. இந்திய சாலைகளில் பள்ளி பேருந்துகளின் பார்வை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அப்போதிருந்து இந்தியாவின் பல மாநிலங்கள் மற்றும் நகரங்கள் இந்த வழிகாட்டுதல்களை ஏற்றுக்கொண்டன. இது நாடு முழுவதும் மஞ்சள் பள்ளி பேருந்துகளின் பரவலான பயன்பாட்டிற்கு வழிவகுத்தது. நல்ல விஷயங்களை பகிர்வோம் நன்றி.